Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா bhoghee. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, வழக்கம் போலதாங்க, வில்லேஜ்ல இருந்து சிட்டிக்கு டாக்டர் படிக்க போற பொண்ணு அங்க மார்ச்சூரிக்கு வரக்கூடிய பெண்கள் பாடியை வச்சு போட்டோ வீடியோஸ் எடுத்து அதை ஆன்லைன்ல விடுற ஒரு மாஃபியா கும்பல். இதை ஹீரோ எப்படி கண்டுபிடிக்கிறாரு, கண்டுபிடிச்சு அவங்களுக்கு என்ன நடக்குது, சட்டப்படி தண்டனையா இல்ல மர்டரா, இதாங்க இந்த படத்தோட கதை. இப்ப இந்த படத்தை நம்ம ரொம்ப டீட்டெயில்ஸா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எடுத்த படம் ரிலீஸ் பண்ண முடியாம ரொம்ப போராடி செஞ்சு இந்த வருஷத்துல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எப்படியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கறனால அந்த விஷயத்துல அந்த மொத்த டீமையும் பாராட்டலாம். சரி, படம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, bhoghee வழக்கம் போல ஹீரோவும் அவரோட நண்பனும் யார் இப்படிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காண்டி சிட்டியில அங்கங்க தேடி அலையிறாங்க. அப்போ ஒரு கும்பல் வந்து சிக்கிருது. அவங்கள வந்து ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வச்சு எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஈடுபாடோட அந்த மர்டரை பண்ணது யாரு அப்படின்னு போலீஸ் டீம் ஒரு சைடு தேட, வில்லனோட ஒரு டீமும் ஒரு சைடு தேட, ஹீரோ யாரு கண்ணிலையும் படாம மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்பதான் அவரோட சின்ன வயசு காதலியும் சந்திச்சு லவ் எல்லாமே போகுது. அந்த காட்சிகள் எல்லாமே கொஞ்சம் அருமையாவே இருந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்டர்வெல்ல ஹீரோயினுக்கு தெரிய வந்துருது, ஹீரோ வந்து யாரையோ கொல்றாங்க, இவன் வந்து ரவுடி போல, நல்லவன் கிடையாது போல அப்படின்னு. சரின்னு அங்க வந்து இன்டர்வல் முடிஞ்ச உடனேயுமே பிளாஷ்பேக் வச்சுட்டாங்க. இவங்க யாரு, இவங்க எப்படி லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க, எல்லா கதையும் காட்டி அதுக்கப்புறம் ஹீரோட்ட போய் கேட்கிறப்ப, நான் இதனாலதான் நான் சிட்டிக்கு வந்தேன், தங்கச்சியை வந்து கொன்னுட்டாங்க, அவங்கள யாரு கொன்னா, அவங்கள கண்டுபிடிச்சி நான் பழி தீர்க்கிறதுக்காண்டி வந்திருக்கேன் அப்படின்னு இவர் அவரோட வில்லேஜ் ஸ்டோரி எல்லாத்தையும் எடுத்து சொல்றாரு. வீல ராமமூர்த்தி, அப்புறம் நம்ம மொட்டை ராஜேந்திரன், அவரு இந்த படத்துல மிகப்பெரிய ஒரு வில்லனா நடிச்சிருக்காரு. அப்புறம் எம் எஸ் பாஸ்கர் இந்த படத்துல காமெடியா ரொம்ப அங்கங்க சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இப்ப இன்டர்வலுக்கு அப்புறம், இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ ட்விஸ்டோட கொஞ்சம் ஃபாஸ்டா போச்சுன்னே சொல்லலாம். இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவா அங்கங்க ரொம்ப லேக் வச்சு பாடல்கள்லாம் கொஞ்சம் வேற வச்சு, அதுல ஒரு பாடல்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீரோயின் அந்த தங்கச்சியா நடிச்சிருக்காங்களே அந்த பாட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் இதுதாங்க ஸ்டோரி இப்படியே போய் ரொம்ப அந்த மாஃபியா கும்பலை மாஃபியா கும்பலும் அந்த ஹீரோ கேங்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்து அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத கண்டிப்பா படத்துல பாருங்க. இந்த படத்தோட டைரக்டர் ப்ரொடியூசர் ரெண்டுமே விஜயசேகரன் அப்படிங்கிறவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஓவராலா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேமரா அது இதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லி நம்மளை லைட்டா பயமுறுத்துறாங்க. நம்ம தான் போற இடத்துல எல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற மெசேஜை இந்த படத்துல ரொம்ப டீட்டெயில்ஸா சொல்றாங்க. அப்புறம் இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃப் மலை காடுன்னு ரொம்ப அருமையாவே பண்ணியிருக்காங்க. சிட்டிக்குள்ள இருக்கட்டும் சிட்டிக்கு வெளியவும் இருக்கட்டும் ரொம்ப அருமையாவே கேமரா எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மியூசிக், இந்த படத்தோட மியூசிக் நேச்சுரலாவே ரொம்ப அற்புதமா ரசிக்கும்படியாவே பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பாடல் கண்டிப்பா ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாவே இருந்தது. ரொம்ப போராடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுனால அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் விஜயசேகரனுக்கு வாழ்த்துக்கள். இதோட நம்ம அடுத்த ரிவ்யூல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.